அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள். பட் நம்ம இப்போ எந்த நிலைமையில் இருக்கோம் சொல்லுங்கள்? மூன்றாம் உலக யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம். அமெரிக்கா ஒப்புதல் கொடுத்து விட்டது உக்ரைனுக்கு. முடிச்சு தள்ளிடுங்க, எங்கேயும் பேலன்ஸே வைக்காதீங்க, அடித்து நொறுக்கி தள்ளிடுங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. உக்ரைன் வந்து கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இப்போ அடிஷ்னலாக இரண்டு கோட்டசாமிகளும் ஓடி வந்துட்டாங்க. அண்ணே எங்களை விட்டுட்டீங்க, நாங்களும் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் அப்படின்னு அவங்க கொடுத்தோடனே இடையில கொசுறு வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. அந்த கொசுறு என்ன அப்படின்றத அது வீடியோவோட ட்விஸ்ட்டு. அது நான் உள்ள பதிவில் போய் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் யாராக இருக்குன்னு கெஸ் பண்ணி வைங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குங்க. இன்றைய சம்பவம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் சம்பவம் நான் நேற்றைய பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்தியாவுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல் டெஸ்டிங் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் யூகே பாருங்கள், இவர் வந்து ஒரு ஃபிலிம் ஃபோட்டோகிராஃபராக யாரோ சம்திங் பெனடிக்ட் ஸ்பென்ஸ் அப்படின்னு ஒருத்தர், அரசியல்வாதியும் இல்லை, நான் போய் பார்த்துட்டேன். ஆனால் அவர் சொன்ன கருத்து தான் ரொம்ப வன்மம் பிடித்த கருத்தாக இருக்குது. India receive 100 of millions of pound in aid from the UK every year. வருஷம் வருஷம் நம்மக்கிட்ட உதவி வாங்குறவங்கெல்லாம் ஹைப்பர்சோனிக் மிசைல் டெஸ்ட் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம இன்னும் டெஸ்ட் பண்ணலை அப்படின்றது கொஞ்சம் அவங்க நாட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா வந்து நம்மக்கிட்ட சும்மா அதுக்கு இதுக்குன்னு டொனேஷன் வாங்குற பசங்க அவங்கெல்லாம் ஹைப்பர்சோனிக் வச்சுருக்கிறாங்களே, நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்றது அது எப்படி அந்த வன்மம் பிடிச்ச கருத்தை பார்த்தீங்களா? ஏதோ அவங்கக்கிட்ட நம்ம வருஷம் வருஷம் ஐயா கொடுங்கன்னு உண்டியில் குலுக்கிட்டு போய் நிற்கிற மாதிரியும், அவங்க ஏதோ நம்மளுக்கு டொனேஷன் போட்டு நம்ம வளர்ந்த மாதிரியும், அவங்க கிட்டலாம் இருக்குது நம்ம கிட்ட இல்லையன்ற ஒரு வன்மம் பிடிச்ச கருத்தை வந்து இன்றைக்கி எக்ஸ் தளத்தில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பலவிதமான எதிர்ப்பு கருத்துக்களை வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம யூகே கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த மாதிரி எய்டெல்லாம் வந்து எப்போ நிறுத்திட்டாங்க அப்படின்னா 2012 நிறுத்திட்டாங்க. அதை வந்து நாடாளுமன்றத்தில் 2012 ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்த பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து உறுதிப்படுத்தினாங்க. நான் இது மாதிரி நாங்கள் நிறுத்திட்டோம், ஏன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அந்த சின்ன உதவி வந்து எங்களுக்கு ஏதோ இந்த பொறிக்கடலை சாப்பிட்ற அளவு கூட இல்லை, ஏதோ ஒரு வேலை பொறிக்கடலை கூட உதவி இல்லை, இதை நீங்கள் பெருசாக பில்டப் பண்ணிவிட்டு ஏதோ இந்தியாவையே காப்பாற்றுற மாதிரி நீங்கள் கொடுக்குற பில்டப்புக்கு நாங்கள் சாப்பிட்ற அந்த பொறிக்கடலைக்கு வந்து கூட யூஸ் இல்லை, எடுத்துகிட்டு போங்க நீங்களும் உங்கள் ஃபண்டை அப்படின்னு எப்போ சொல்லிட்டாங்க? 2012 பிரணாப் முகர்ஜி அவர்கள் பாராளுமன்றத்திலேயே வந்து சொல்லிட்டாங்க. அது 2012 இப்போ அதுக்கப்புறம் நயா பைசா இவங்க கிட்ட கிடையாது. அது இவங்க தான் நம்ம நாட்டிலேருந்து திருடிட்டு போயிட்டு வச்சுருக்காங்க. திருடுன பணம் இன்னும் வந்து கொடுத்த பாடு இல்லை. நீங்கள் திருடிட்டு போன பசங்க நீங்கள் இங்கே வந்து ஏதோ இவங்க வருஷம் வருஷம் நம்மளுக்கு டொனேஷன் கொடுத்த மாதிரியும், நம்ம ஏதோ அதுக்கப்புறம் அவங்களையே மிஞ்சி போன மாதிரியும் வந்து சொல்கிற டைலாக்லாம் அது அவங்களுடைய அந்த எண்ணத்தை எப்படி பிரதிபலிக்குது பாருங்கள். அவங்க இல்லாமல் நம்ம இல்லைன்ற ஒரு பிரதிபலிப்பு அது. இன்னும் அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு கரெக்டாக ஒரு ஃப்ளோவில் வரல. ஒரு ஆதிக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா நார்மலாகவே இந்த ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பார்த்தோம்ல, அந்த ஜியோ பாலிடிக்ஸில் உலகத்தில் வல்லமை படைத்தவர்கள் நாங்கள் அப்படின்ற ஒரு ஆதிக்க மனப்பான்மை உடையவர்கள் எப்பயுமே அமெரிக்கா, அடுத்து வந்து ஐரோப்பா, இந்த இரண்டு நாடுகள். அதில் யூகே ஐரோப்பாவிலேருந்து வெளியே வந்தாலும் அவங்களுக்கு இன்னுமே அந்த நினப்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா உலகம் முழுவதும் ஆட்டி படைச்சவங்க எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டிலேருந்து நம்மளா பார்த்து விடுதலை கொடுத்த பசங்க எல்லாருமே பொழைச்சி போட்டுன்னு விட்டோம், இன்றைக்கி நம்மளே ஏற்று நிற்கிறாங்களா அப்படின்ற எண்ணம் இன்னுமே அவங்களுக்குள்ளே இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம இந்த இடத்துல போட்டு வச்சுட்டு போயிடலாம். ஒரு ஆதங்கம், அவங்கக்கிட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்ட்டு. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று இந்த ஸ்ட்ரோம் ஷேடோன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்ட்ரோம் ஷேடோவை வச்சுக்கிட்டு இவ்வளோ தான் பில்டப் விட்றாங்கன்னு இல்லை. என்ன பில்டப் பண்ணுறீங்க? அதாங்க அந்த உக்ரைனுக்குள்ளே போயிட்டு தாக்கல் நடத்த தா பர்மிஷன் கொடுத்துட்டேன், தா ரெண்டு கொடுத்துட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு உக்ரைன் இது ரஷ்யாவுடைய கதை அப்படின்றலாம் வந்து அந்த பில்டப் விட்டாங்க. அதுவுமே கூட என்ன ஆச்சு அப்படின்னா 5 கொடுத்துருக்காங்க, 5ல் ரெண்டே ரெண்டு தான் சக்ஸஸ் ரேஷியோ, 3 இல்லை. எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா வந்து ரஷ்யா அதை வந்து திசை திருப்பிட்டாங்க, வேற எங்கேயும் விழுந்து போச்சு. அந்த ரெண்டை வச்சுக்கிட்டே இவங்க விடுற சீன் இருக்குதே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதில் வாங்க நம்ம உலக யுத்தத்துக்கு போகலாம். அது விஷயத்தை பேசும்போது நம்ம அவங்கள பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசிடலாம். அவங்கள பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வந்து பிரதானமாக வரவேற்கப்படுகிறது. அதை தாண்டி நம்ம நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல், குறிப்பாக ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் முழுவதும் ஒரு தாக்குதல். நிறைய வீடியோ பதிவு வந்துட்டுருக்கு. அந்த கிரமன்செக் அப்படின்ற ஒரு பகுதியில் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் வந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்குது. இந்த மாதிரி முக்கியமான நிலைகள் மீது அடுத்தடுத்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கி பேசின விஷயந்தான் பயங்கரமாக போயிருக்கு. அப்படியே மனுஷன் வந்து டென்ஷன், இந்த மாதிரி ஜெலன்ஸ்கி டென்ஷனை யாருமே பார்த்ததில்லையா. அப்படியே பார்வையிலே தண்ணியை கொதிக்க வச்சுட்டாராம். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து டென்ஷன் ஆகி இப்போ டேபிள் மேலே தட்டினா டேபிளே பற்றி எரியுற மாதிரி ஆயிடுச்சான். அந்த டென்ஷன் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் அடிக்கிற அடியை நீங்கள் பார்க்க போகிறீங்க, இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன், எங்களுடைய மிசைல்ஸ் தான் பேசும், இதுக்கப்புறம் இந்த வீராசாமி பேச மாட்டான், இந்த வீச்சருவா தான் பேசும், அதே மாதிரி தான் இதுக்கப்புறம் இந்த கோட்டசாமி பேச மாட்டாங்க, என்னுடைய மிசைல்ஸ் தான் பேசும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வெடிச்சு எரிஞ்சிருக்கிறாரு. உடனே நேற்று இரவே என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, குறிப்பாக இது கெர்ஷன் ரீஜியனுக்கு கீழே ஒரு 4 அதாவது எண்ணெய் கிணறுகள் மாதிரி இருக்குது. அங்கேருந்து குரூட் ஆயில் வந்து ரஷ்யா எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு அஞ்சு போட்டு பக்கம் அனுப்பிட்டு ஒரு நம்ம ஹெலிகாப்டர் மூலியமாலாம் தாக்குதல் ட்ரை பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ரஷ்யா வந்து முறியடிச்சதாக சொல்கிறாங்க. அந்த எய்ம் வந்து முறியடிச்சிட்டுங்க, அதை வந்து ஃபெயிலியர் பண்ணிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. அப்பயும் அந்த வெறியை காட்டிட்டாங்க. இருந்தாலும் அந்த கோவத்தை அடக்காமல் என்ன பண்ணிட்டாங்க, 800 கிலோமீட்டர், எங்கே உக்ரைன்லேருந்து மாஸ்கோவை தாண்டி 800 கிலோமீட்டர் ஒரு ட்ரோன் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய கம்பெனி, அதாவது இசவிக்ஸ் அப்படின்ற ஒரு பிளான்ட். இந்த இசவிக்ஸ் அப்படின்ற ஒரு பிளான்ட்டில் அந்த மாஸ்கோவுடைய டெரிட்டரிக்குள்ளார போயிட்டு ஒரு ட்ரோன் மூலிமா வந்து தாக்கல் நடத்தியிருக்கோம். அதில் குறிப்பாக லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் தயாரிக்கக்கூடிய இடம் முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. பெரிய பெரிய அண்ணன் வேறு பயங்கர ஆறுதல் கொடுத்துருக்கிறாரு. இந்த பெரிய அண்ணன் ஆறுதல் அப்படின்னோடனே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன், நான் ஆட் பண்ணிட்டு போயிடுறேன், என்ன கோச்சிக்காதீங்க. ஏன்னா நேற்று இரவு நான் பேசிட்டேன். நேற்று இரவு போட்ட வீடியோ 27 நிமிஷம். அதே எனக்கு கொஞ்சம் ஜெர்க்காக தான் இருந்தது. ஐயோ இவ்வளோ நேரம் பார்ப்பாங்களா, அது ஃபுல்லாக குறைச்சிடலாமான்னு எதை எடுக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. சரி ஃபைனலாக டைமர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ அவுட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவில் மிக முக்கியமான டாப்பிக்கே பெரிய அண்ணன் அவர்களை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னதுக்கு அங்கே பெருவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அல்ல அங்கே அமைச்சகம் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து கடைசியாக வந்தார், அதனால தான் அந்த இடத்துல நிறுத்தினாங்கன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பாருங்களேன், இந்த வீடியோ பாருங்கள். வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார், வேண்டுமென்றே அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஒருத்தருக்கு பதவி இல்லை என்றால் அவரை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்றதுல இந்த உலகம் ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. அவர் வர்றதுக்கு முன்னாடியே நின்ட்டாங்க. ஆனால் எப்படி அவர் வருவாருன்னு தெரியும்ல, குரூப் ஃபோட்டோ நிற்கிறீங்கல்ல, அப்போ அவருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இந்த இடத்துல விட்டுருக்கணும்ல. கரெக்டாக அந்த மூலையில் அந்த ரெண்டாவது இடத்துல பக்கத்தில் வந்து இருக்கிறார். அவரும் வந்து இப்படி நிற்கிறாரு. இந்த அதனால் ஃபோட்டோ கிளிக் பண்ணால் இப்படி நிற்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நின்றுருக்கிறாரு, நிற்க போகிறாரு. இது நீங்கள் இது வந்து பர்பஸாகவேங்க, பர்பஸாகவே நிற்க வச்சுருக்காங்க. இந்த APEC submit வந்து இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பாருன்ற அளவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் இதுக்கப்புறம் அங்கேயும் ஆட்டம் சூடாக போகுதுன்னு நினைக்கிறேன் நம்ம. அந்த அளவுக்கு இனி சீனாவை நாங்கள் பேசிக்கிறோம், எந்த இடத்துல சீனா அவமானப்படுத்த முடியுமோ அந்த இடத்துல நாங்கள் அவமானப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். அந்த அளவுக்கு ஜோ பைடன் அவர்கள் அங்கேயே இப்போ மனவிரக்தியில் இருக்கிறவர்கிட்ட, தலைவரே இந்த மாதிரி உக்ரைன் ஃபுல்லாக தாக்கல் நடத்திட்டாங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க தலைவரே அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருப்பாங்க. சரி நீங்களே என் பேரை சொல்லி ஏதோ ஒன்று கருத்தை வெளியிட்டுருங்க, நான் அதுக்கப்புறம் ஆமான தலையாட்டிடுறேன்னு அவரும் சொல்லியிருப்பார். அதனால் பைடன் சொல்லிட்டாருன்னு ஊடகங்கள் ஃபுல்லாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் நிஜமாவே இன்ன வரைக்கும் சொல்லியிருக்கிறாரான்னா இல்லை, அவர் பைடன் தரப்பில் அப்படின்னு ஒரு அறிவிப்புக்கு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாரு? நாங்கள் கொடுக்குற, குறிப்பாக அமெரிக்கா கொடுக்குற ATACMS missiles வந்து நீங்கள் ரஷ்யா டெரிட்டரிக்குள்ளே தாக்கல் நடத்தலாம். ஆனால் ஒரு சின்ன சேஞ்சஸ், நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார, நான் உங்களை தான் சொல்கிறேங்க, உங்களை சொல்கிறேன் நான், நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ரஷ்யா வந்து உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக இந்த ஒரு பிரத்யோக பர்மிஷனா அப்படின்னா இல்லை. வடகொரியா வீரர்கள் 10,000க்கு மேற்பட்ட வீரர்கள் ரஷ்யா சார்பாக உக்ரைனுக்கு எதிராக போரிடுகிறார்கள் அல்லவா, அதற்காகத்தான் இந்த ஒரு உத்தரவு. இது வந்து போர் விதிமீறலை மீறுகின்ற ஒரு செயல். நாங்கள் கொடுக்குற அந்த உத்தரவு வந்து வடகொரியா வீரர்கள் இப்பொழுது கூட நாங்கள் வேண்டாம், நாங்கள் சென்று விடுகிறோம் ஐயா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் தாக்கல் நடத்த நிறுத்துகிறோம், இல்லையா முடிச்சிடுங்க, ATACMS மூலிமா ஆல்மோஸ்ட் முடிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன டைலாக் தான். சப்போஸ் நீங்கள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் மூலியமாக எந்தெந்த நாட்டோட மிசைல்ஸ் மூலியமாக எங்கள் தாக்கல் நடத்துகிறீங்களோ அந்த நாடுகள் மீது, ஐரோப்பாவுடைய அசெட் மீது நாங்கள் தாக்குதல் நடத்த நேரிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இனி எங்களுடைய சம்பவத்தை பார்க்க போகிறீங்க, இது like as a world war 3 அப்படின்ற மாதிரி ரஷ்யா தரப்பில், குறிப்பாக புடின் தரப்பில் ஏற்கனவே சொன்ன டைலாக்கை எடுத்து போட்டு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அது வந்து ஃபியூஸ் போகிற அளவுக்கு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்கா இன்னொரு அடிஷ்னல் கேஸ் ப்ரோம்னுடைய பேங்க் இருக்குது. கேஸ் ப்ரோம் தான் மிகப்பெரிய நிறுவனம் ரஷ்யாவில். அந்த கேஸ் ப்ரோம்னுடைய பேங்க்கை மட்டும் விட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு மற்றதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் விட்டு வச்சுருந்தாங்க எத்தனை நாள். அமெரிக்காவுக்கு வந்து யுரேனியம் தடை விதிக்கிறனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, போடு பொருளாதார தடை இன்னும் அங்கே நிறுத்தி வச்சிருக்கிற அப்படின்னு இன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு உத்தரவையும் கொடுத்துட்டு அந்த கேஸ் ப்ரோமுடைய பேங்க்குக்கான தடைகளையும் விதிச்சிருக்காங்க. அந்த கேஸ் ப்ரோம் பேங்க்ல இருந்தால் ரஷ்யா மக்களுக்கான பென்ஷன் திட்டமும் இருக்குது, பென்ஷன் ஸ்கீமு, சேலரி ஸ்கீம் எல்லாம் மேக்சிமம் இருக்கிறதுனால இந்த தடையினால் பெருசாக பாதிக்கப்படுமான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இப்போ ரஷ்யாவுக்குள்ளார. ஏன்னா இந்த பொருளாதார தடையினால் இந்த தடையெல்லாம் பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. 10,000 வீரர்கள் அனுப்புறதுக்கே உள்ளே போய் தாக்கல் நடத்துங்கன்னு சொல்கிறாங்களே. இந்த நேரத்தில் இந்த ப்ளூம்பர்க் பத்திரிக்கை வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? கிளப்பிட்டாங்க தனது கதையை. இது என்ன பிரமாதம், நாங்கள் போய் கேட்டு பார்த்தோம், எட்டி பார்த்தோம். கிம் ஜாங் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, வீரர்களே தயாராக இருங்கள், நமக்கான முழு யுத்தம் நம்ம தயாராகி விட்டோம், முழு யுத்தத்திற்கு நாம் நுழைய போகிறோம், இதுக்கப்புறம் தான் நம்ம ரியல் வார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தகவலும் சொல்லியிருக்கிறாராம். மேபி இன்னும் வருங்காலங்களில் 1,00,000 வீரர்களை அனுப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எத்தனை? 1,00,000 வீரர்கள். சப்போஸ் இந்த 1,00,000 வீரர்கள் வர மாதிரி இருந்தால் அடுத்து என்ன பண்ண, உங்ககிட்ட ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, இப்போ ஜெலன்ஸ்கையில் அணுகுண்டு கொடுத்து இந்தாப்பா தூக்கி வீசுப்பா அந்த பக்கம் 2 அப்படின்னு இவர்கிட்ட கொடுப்பாங்க. இவர் தூக்கி வீசுவார் அந்த பக்கம், அவர் என்ன பண்ணால் அவர் 2 தூக்கி வீசுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடும். இப்போ ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து லைட்டாக அப்படி கிளப்பி விடலாமே நம்ம வேலைக்கு அப்படின்ற மாதிரி அவங்களும் தனது சிறப்பான வேலைகளை செய்து இருக்காங்க. இப்போ நம்ம 2 நாடுகளை பற்றி பேசணும். எந்தெந்த மிசைல்ஸ் எவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்துகிறாங்கன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் வரைபடத்தில். அதற்கு முன்பு நான் அடுத்த 2 நாடுகள் வந்து சொல்கிறேன் நான். குறிப்பாக பிரான்ஸ். பிரான்ஸ் வந்து தொலைதூரத்தில் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஸ்கால்ஃப் SCALPன்னு சொல்லுவாங்க, அதையும் இவங்க வந்து பிரிட்டிஷ் வந்து ஸ்ட்ரோம் ஷேடோ, இது இரண்டையும் வச்சுருக்காங்க. இப்போ பிரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, சரி நாங்களும் கொடுத்துட்றோம்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாக்கல் நடத்து, இதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது இவங்களுடைய கனவு. இது இப்போது நிலைமை பிரான்ஸும் யூகேனுடைய கனவு, எப்படியாவது இந்த போரை நிறுத்திவிடக்கூடாது, தொடங்க வேண்டும், தாக்கல் நடத்த வேண்டும் அப்படின்றது தான் இவங்களுடைய பிரதான கனவு. அந்த கனவுக்கு உயிரோட்டுற மாதிரி ஏதோ பைடன்ற பேரில் ஒரு அறிக்கை வந்துடுச்சு. இப்போ யூகே சாதாரண ஆளா? கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏப்பா எங்கள் ஸ்ட்ரோம் ஷேடோவை முடி, நீ ரஷ்யாவை தாண்டி தாக்கல் நடத்துறனா கூட அண்ணங்கிட்டலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீ அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கு அப்படின்னு ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு சிறு கரெக்ஷன் பாருங்கள்.
இப்போ கிறிஸ் ஸ்டார்மர் வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்ட்ரோம் ஷேடோ கூட கொடுக்கல. ஏன் அப்படின்னா இங்கே சப்போஸ் நாளைக்கு ஏதாவது யுத்தக்கலன்னு வரும்போது இவங்க யூகே கிட்ட ஸ்டாக் இல்லை, அப்போ இங்கே பெரிய டேஞ்சர் ஆயிரும். ஸ்டாக்கே இல்லாமல் இத்தனை நாள் கொடுத்தாங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள், குறிப்பாக இதுக்கு முன்னாடி இருந்த கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இப்போ ஓடி வந்து என்ன பண்ணுறாங்க, நிறுத்திட்டாங்க. ஆனால் இது வேறு விதமெல்லாம் சொல்லப்பட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்து அவன் கொடுப்பா சீக்கிரம் கொடுப்பான்றாங்க. இது எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நான் படிக்கணும் கொஞ்சம் புக்கு வாங்கி கொடுங்கடான்னா அதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. மச்சான் நான் வந்து இன்றைக்கி சரக்கு அடிக்கலான்னு இருக்கேன் புதுசாக அப்படின்னா உனக்கு எவ்வளோ நாளும் கடன் வாங்கியாவது செலவு பண்ணி வாங்கி கொடுக்க ஒரு குரூப்பே இருக்கும். அந்த மாதிரி இது ஒருத்தனை கெடுக்கணும் அப்படின்னா 1000 ரூபாய் இல்லை 10,000 கூட செலவு பண்ண ஒரு டீம் தயாராக இருக்கும். ஒருத்தனை வந்து வளர்த்தணும் அவனுக்கு புக்கு வேணும்னா அந்த மாதிரி டீம் மக்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். அதே தான் நம்ம உலக நாடுகளுக்கும். ஒரு நாடு வளரணும் அப்படின்னா அந்த நாடுக்கான உதவிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டாங்க. அந்த நாடை கெடுக்கணும், அந்த நாடை முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியானவளை எவ்வளோ நாள் தங்கிட்ட இல்லைன்னா கூட சரி, தங்கிட்ட தாக்கல் நடத்துறது இல்லைனா கூட சரி, எப்படி பார்ட்டி வைக்கும்போது தங்கிட்ட பணம் இல்லைனா கூட கடை வாங்கியாவது தங்கிட்ட இருக்கிற செயின் அடமானம் வச்சாவது கூட்டின்னு போய் நண்பனை கெடுத்தே ஆகுன்ற ஒரு குறிகள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இதே தான் கொடுத்துருப்பா. இல்லைனா கூட பரவாயில்லப்பா, நம்ம ஏதோ ஒன்று நாளைக்கு குச்சி எடுத்து கூட சண்டைக்கு போய்க்கலாம், முதல்ல ஸ்ட்ரோம் ஷேடாவை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து யூகே தரப்புலேயே சொல்லிட்டாங்க. இதில் அந்த கொசுறு நாடுன்னு ஒன்று சொன்ன பற்றி அதுதான் ரொம்ப முக்கியம். லிதுவேனியா. லிதுவேனியா என்ன பண்ணிட்டாங்க, ஐயா நாங்களும் ஒரு சில மிசைல்ஸ் கொடுக்குறோம், நீங்களும் என்ன பண்ணுங்கள், பர்மிஷன்லாம் இனிமேட்டு எங்கிட்ட கேட்க முடிச்சிடுங்க, ரஷ்யாவை முடிச்சிடுங்க, எந்த அளவுக்கு முடிஞ்சால் நான் வரைபடத்தில் தேடுற அளவுக்கு பண்ணிவிடுங்க அப்படின்னு அவங்களும் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதில் எங்கெந்த எவ்வளோ வரைக்கும் தாக்கல் நடத்தும் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க. இந்த வரைபடத்தில் நம்ம கொஞ்சம் டீப்பாக டெப்த்தாக பார்க்கலாம். 1 அப்படின்றது மேலேயும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். மேலே வந்து GMLRS அப்படின்னா 84 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தும் ரஷ்யா ரீஜியனில், கிட்டத்தட்ட பெல்குரோத் ரீஜியன் வரைக்கும் போகும். அது ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்காங்க, கொடுக்க போகிறாங்க. MGM 140 ATACMS Block 1 165 kilometre வரைக்கும் போகும், கொஞ்சம் கால்வாசி அதையும் போட்டோமா 2ன்னு இருக்கு பாருங்க. அடுத்து 3 மேலேயும் பார்க்குறீங்க கீழேயும் பார்க்குறீங்க. 3 வந்து ATMS black வந்து 140A, அது வந்து ஒரு 300 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தும். அதே 4 பாருங்கள், ஸ்ட்ரோம் ஷேடோ ஸ்கேல்ஃப் ஏஜி, இதுதான் வந்து இவங்களுது, யார் அண்ணன் தம்பிங்களது, ஃப்ரான்ஸும் யூகேவும் தான். 300 கிலோமீட்ரு, அதை தாண்டி 370 கிலோமீட்டர் வரைக்குமே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாசம் JASSM இருக்கு இல்லையா, அதில் 3 வகை சொல்கிறாங்க, XR, ER, இன்னொன்று வந்து நார்மல். இந்த என்ன இப்போ ஃபோன் மாடல் மாதிரி தான், ஃபோன் வந்து ப்ரோ, ப்ரோ மேக்ஸ், ப்ரோ மேக்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்களா, அது மாதிரி தான் இந்த ஜாசம் தாக்குதலும். ஜாசம், ஜாசம் ER, JASSM XR. லாஸ்ட்டாக XR வந்து 1900 வரைக்கும் கிட்டத்தட்ட முக்காவாசி ரஷ்ய ஃபெடரேஷனுக்குள்ளேயே போயிட்டு தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ரகசியமாக ரஷ்யாவுடைய நியூக்ளியர்லாம் எங்கே வைத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் உக்ரைன்கிட்ட கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் நான் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறோம், நீங்களே வந்து தாக்கல் நடத்துங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தயாராக இருங்க மக்களே. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டு ஒருத்தர் ஒரு சில கமெண்ட், எப்போ இந்த வேர்ல்டு வார் 3 வரும், எப்போ இந்த அணு ஆயுதம் போடுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அந்த அணு ஆயுதம் போடுவதற்கான நேரம் நெருங்கி விட்டது என்று தென்படுகிறது. ஆனால் ட்ரம்ப்போட பையன், இந்த ஜூனியர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கிறார்ல, இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆயுத நிறுவனங்கள்லாம் வந்து ஆயுத கம்பெனிகள்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் யுத்தத்தை தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா வந்து கண்டிப்பாக யுத்தத்தை நிறுத்திடுவார், கண்டிப்பாக அமைதி கொண்டு வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் எர்டோகன் அவர்கள் வந்து அந்த G20லேயும் வந்து அது இல்லாமல் நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம், கண்டிப்பாக இப்போதைக்கு வார் நிறுத்தணும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இப்போதைய நிலைமைக்கு அந்த வார் அதான் ஆயுதங்கள் தாக்கிறதுக்கு பர்மிஷன்லாம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ட்ரம்ப் அவர்களும் வந்து நான் அந்த வார விரும்பலை, வார அமைதிக்கான சூழ்நிலை தான் விரும்புகிறேன் அப்படின்ற அந்த வீடியோ பதிவுமே தொடர்ந்து வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி இப்போ பைடன் என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் தொடக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரம்ப்பால் கூட நிறுத்த முடியாது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தொடக்கி வச்சிட்டோம்னா பேஷாக இருக்குமேன்னு பார்க்குறாங்க பைடன் நிர்வாகம் சார்பாக. ஏன்னா இப்போ இவங்களை நம்பி ப்ரொடக்ஷன் யூனிட் ஃபுல்லாக போயிட்டுருக்கு, பயங்கர ப்ரொடக்ஷன். ஐரோப்பாவிலேருந்து எல்லாருமே வந்து கோடி இல்லை பல ட்ரில்லியன் லட்சம் கோடி செலவு பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. திடீர்னு இப்போ ஓடி வந்து நிறுத்துங்கன்னா எங்கே போகிறது? அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல எங்கே போகிறது? இப்போ பைடன்கிட்ட தான் ஓடி வந்து கழுத்தை பிடிச்சி கேட்பாங்க. அவரு இப்போ வேதனையில் இருக்கிறாரு. அதனால் இருக்கிற ஆயுதங்கள் ஏதோ ஒன்று போட்டு தள்ளிடலாமே அங்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு நான் இரண்டு வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன். அதாவது எந்த அளவுக்கு இவங்க வந்து தயாராக இருக்காங்க கிட்டத்தட்ட அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறது நவம்பர் 13லேருந்து 15 வரைக்கும் அமெரிக்கானுடைய B-52H bombers, அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய பாம்பர்ஸ் வந்து லண்டன்லேருந்து லாஸ்ட் சைடு கீழேருந்து வாங்க, யூகே லண்டனில் ஒரு பயிற்சி மேற்கொள்கிறாங்க நவம்பர் 15 அன்னைக்கு. அது சேம் தான், யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் B-2H தான். அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்கே வாஷோ பக்கத்தில், குறிப்பாக போலந்து இருக்குல்ல, போலந்துடைய வாஷோ பக்கத்தில் அந்த காலிங்கிரேன்னு சொல்லுவாங்க, இந்த பெலாரஸ் பக்கத்தில் காலிங்கிரேட் மட்டும் காக்கி கலரில் அதை சுற்றி மேலே பேஸ்ட் பண்ணி காட்டியிருப்பாங்க. அதை சுற்றியும் ஒரு மிரட்டு மிரட்டி வச்சுருக்காங்க. ரஷ்ய ஃபெடரேஷன் பக்கத்துலேயே பாருங்கள், அப்படியே எல்லை பக்கத்துலேயே பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க இல்லையா. இது வந்து 13 to 15. அடுத்தது பாருங்கள், இப்போ நவம்பர் 12லேருந்து 21 போயிட்டுருக்கு இந்த பயிற்சி. இன்னொன்று வந்து ஃப்ரீசிங் வின்ஸ்ன்னு சொல்லிட்டு நவம்பர் 18லேருந்து 29, குறிப்பாக பின்லாந்தில் மட்டும். பின்லாந்து தான் ரஷ்ய ஃபெடரேஷனோட ரொம்ப லாங் கிலோமீட்டர் ஷேர் பண்ணுறாங்க. அதனால் அங்கே வந்து இந்த கொசுவர்த்தி சுருள் மாதிரிலாம் கொய்யாங்கொய்யான்னு போட்டு சுற்றி சுற்றி இருக்குல்ல, அது எல்லாமே வந்து அதனுடைய ஸ்ட்ரைக், அதாவது அந்த இடத்துல தான் மிகப்பெரிய போர் பயிற்சிகள் 1300 வீரர்கள், 450 யூனிட் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்டு, 20 கம்பேக்ட் ஏர்கிராஃப்ட். இப்போ நவம்பர் 18லேருந்து 29ல் சேம் 30 ஷிப் அண்ட் வெசல்ஸு, 25 ஏர்கிராஃப்ட் பயன்படுத்தி தாக்கல் நடத்துறதுக்கு முழுமையாக, அதாவது இந்த கடல் வழியாக நாளைக்கு பால்டிக் கடல் வழியாக கொண்டு போய் தாக்கல் நடத்த முடியாத அளவுக்கும் பெருசாக பிளான் பண்ணுறாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதனால் ஜெலன்ஸ்கியோட ஒற்றை கருத்து என்ன சொல்ல வரார், இல்லை அமெரிக்கா தரப்பில் இல்லை பைடன் தரப்பில் என்ன சொல்ல வராங்க இந்த யுத்தம் அப்படின்னா, ரஷ்யா அண்டு உக்ரைன் யுத்தத்தை ஹமாஸ் வெஸ் இஸ்ரேல், ஹமாஸ் வெஸ் இஸ்ரேலோட கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ இஸ்ரேல் தான் உக்ரைனாகவும் ரஷ்யா வந்து ஹமாஸாகவும் சித்தரிக்கப்பட்டு இது முழுக்க முழுக்க வந்து வேறு விதமாக சொல்கிறாங்க. ஸோ ஜெலன்ஸ்கி சார்பாக அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி ஹமாஸை வந்து முழுமையாக முடக்கணும்னு நினைக்கிறதோ இஸ்ரேல், அதே மாதிரி தான் நாங்களும் ரஷ்யாவை முழுமையாக முடக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ ரெண்டும் சேம் தான், உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடுறங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க அமெரிக்கா தரப்பில் இருந்து. இதற்கான கருத்துக்கள் நான் பின்னாடி ஃபைனலாக உங்களுக்கு கிளைமேக்ஸில் சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்ன, போலந்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே என்னென்னா பெலாரஸ்னுடைய எல்லை பகுதி 260 மைல் இருக்குங்க. அந்த 260 மைலில் ஏற்கனவே ட்ரென்ச்சஸ் போட்டாங்க, ஆன்டி டேங்க் டிச்சஸ்லாம் போட்டு. இப்போ அதை தாண்டி இன்னொரு பக்கம் ஒரு 200 மீட்டர் பக்கத்தில் ஃபுல்லாக உள்ளே வர முடியாத ஆன்டி டேங்க் அப்டக்கல்ஸு, அப்புறம் கன்னி வெடிகளை புகழ்ச்சி வைக்கிறாங்க, அப்புறம் பங்கர்ஸ் மாதிரி திடீர்னு வந்தால் குழியில் இப்படி திடீர் திடீர்னு விழுற மாதிரி, அப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா காடுகளை இது பண்ணுற, அதுக்கப்புறம் வந்து சிவிலியன்ஸுடைய வீடுகள் அந்த பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வந்து பயங்கர பழைய பழைய திட்டத்தில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக காலிங்கிரேட்லேருந்து ஒரு 144 மைலும், இந்த பக்கம் பெலாரஸ்லேருந்து ஒரு 260 மைலும் வந்து பயங்கரமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், வெனிசுலானுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரா அவர்கள் வந்து நம்ம என்ன தான் தடுத்தாலும் சரியே, யூஎஸும் யூகேவும் இந்த பக்கம் ஃப்ரான்ஸ் இருக்கிற வரைக்கும் நீ அவங்க நல்லதே பண்ணால் கூட நாளைக்கு அவங்கள வந்து நீ கிள்ளிட்டேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவாங்க. அது வந்து அவங்க காரணம் அவங்கள சாத்தான்கள் அப்படி தான் அவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. இதில் போலந்து வந்து படுக்கிற நேரம் திங்க் பண்ணுற நேரம் கூட எல்லா நேரமும் அதே திங்கிங்கில் இருப்பாங்களாட்டுக்குது. இப்படி திடீர்னு ரஷ்யா உள்ளே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் அதே திங்கிங்கில் இருக்காங்க போல். அதனால் இப்படி ஒரு திட்டத்தில் இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நான் நிறைய இஸ்ரேலினுடைய செய்திகள் நான் பேசணும்னு நினச்சேன் நான். ஸோ போதும், நிறைய மீட் ஷார்ட்டாக முடிக்கலான்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ளே வந்துடுச்சு. கிளைமேக்ஸில் போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து குறிப்பாக இஸ்ரேல் மீது ஒரு விசாரணை அமைக்கணும், இன்வெஸ்டிகேஷனை உடனடியாக இனப்படுகொலைக்கு எதிராக இன்வெஸ்டிகேஷனை தொடங்கணுன்றாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் அதிகாரிகள் யாருன்னு தான் தெரில. ஒருவேளை மொசாத்தை வச்சே இன்வெஸ்டிகேஷன் பண்ணலான்னு சொல்ல வராரா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னும் போப் பிரான்சிஸ் அவர்களுக்கான எதிர்ப்பு இன்னும் வரல. அதே போல் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, எலியாட்டுன்ற பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு சில தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, ஒரு சில இது சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. நேற்று லெபனானுடைய ஆர்மியில் இருக்கக்கூடிய 2% லெபனான் ஆர்மி, குறிப்பாக எந்த ஒரு பகுதினா டஹால்த்தில் சதன் லெபனான்ற பகுதியில் வந்து வீழ்த்தப்பட்டதாக அந்த புகைப்படத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. பெய்ரூட்லேயும் வந்து பெரிய ஒரு தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கிறாங்க. ட்ரம்ப் இல்லை, பைடனுடைய மிக முக்கியமான ஹோஸ்டோச்சின் அப்படின்ற ஒருத்தர் வந்து யூஎஸ்னுடைய என்வாய் அவர்கள் ஏற்கனவே லெபனானுக்கு வந்திருந்தார். வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் போயிட்டார். இப்போ மறுபடியும் நாளைக்கு வராராம். ஏன்னா எப்படியாவது இந்த பூ உலகில் லெபனானுக்குள்ள அமைதி ஏற்படுத்தி விட வேண்டும் என்று. பைடன் நிர்வாகத்திற்கு இரண்டு நோக்கங்க. ஒன்று, லெபனான் இஸ்ரேலினுடைய யுத்தத்தை நிறுத்தணும். இன்னொன்று, அங்கே ரஷ்யா உக்ரைன் வார ஸ்டார்ட் பண்ணணும். அதை இதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதுக்கான முயற்சிகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு மேற்கொண்டுட்டு தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஹெய்த்தி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, ஹெய்த்தின்னு ஒரு குட்டி தீவு. அந்த தீவில் ஏற்கனவே கொஞ்சம் இந்த ட்ரக் கார்டல்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா வந்து கென்யாவில் நாங்கள் பயிற்சி கொடுக்கப்பட்ட வீரர்கள் களத்தில் இறக்க போகிறோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இறக்கலை இன்னுமே. அதனால் முழுக்க முழுக்க அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ தான் அங்கே அமெரிக்காவோட சிஏ வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. கொஞ்சம் டிஃபென்ஸ் குரூப்பெல்லாம் சேர்ந்து ஒரு ஜாயின்ட் ஃபோர்ஸ் மாதிரி ரெடி பண்ணி பெரிய அளவுக்கு அந்த மக்களை வந்து காப்பாற்றுவதற்காக முயற்சியில் ஈடுபட்டுருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த நிறைவு பகுதியில் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னல, அதாவது செனட்னுடைய மெஜாரிட்டி ஜான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட நீதிபதிகளை வந்து மிரட்டியிருக்காங்க. மறுபடியும் மிரட்டுறாங்க. அவருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தடைகளை போட்டு முடிச்சுடுவோம், உங்கள் கதையை மிகப்பெரிய அளவுக்கு முடிச்சுடுவோம்னு ஒரு மிரட்டை மிரட்டி இருக்கிறாங்க. யார்? இவங்க. அதனால தான் இந்த உலக நீதிமன்றத்தின் மீதும் ஐநா மீதும் பாலஸ்தீன மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது வந்து ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் மிரட்டப்படாமல், ஒடுக்கப்படாமல், அடக்கப்படாமல் முறையான அளவுக்கு அங்கே அவன் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு கொடுக்கப்பட்டு முறையாக இருந்தது அப்படின்னு இருந்ததுன்னா இவ்வளோ பிரச்சனைகள் ஆயுதம் எடுத்து போராடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இது ஆரம்பத்திலேருந்து இது மாதிரி அவங்களுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக மிரட்டி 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 கடைசியில் இப்போ தீர்ப்பு சொல்கிறவங்களையும் மிரட்டி தனது கட்டுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கிறதுனால தான் உலக நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைக்கு இதுதான் காரணமே. இங்கே தீர்ப்பு சொல்கிறவங்களும் மிரட்டப்படுகிறார்கள், அவருக்கான தீர்ப்புகளும் மிரட்டப்படுகிறது, எங்கேயுமே கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இப்படி ஒரு யுத்தம் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி இதற்கு எப்பவுமே எண்டே கிடையாது, எண்டே இருக்காது, போயிட்டே தான் இருக்கும். நம்மளும் நியூஸ் சொல்லிகிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel, RK channel. நன்றி, வணக்கம்.